வணக்கம். ஸ்ரீ காளியம் சரணம், ஸ்ரீ காளியம் போட்டு நான் உங்கள் அன்பு ஜோதிடர் அன்பு நண்பன் கார்த்திக் ரகுராமன். நீ நம்ம பார்க்கக்கூடியது பாத்தீங்கன்னா தமிழ் மாத ஜோதிடம். அந்த வரிசையில் நம்ம பார்க்கக்கூடியது பார்த்தா தை மாத பலன்கள். இதுல வந்து பாத்தீங்கன்னா மேசராசி பார்த்தாச்சு. பார்க்க போறது பாத்தீங்கன்னா வந்து ரிஷப ராசி. இந்த ரிஷப ராசிக்கு தை மாசம் எப்படி சார் இருக்க போறோம்னா, ரிஷப ராசிக்கு பாத்தீங்கன்னா சூரிய பகவான் வந்து உங்களுக்கு நான்காம் பாக அதிபதி. இந்த நான்காம் பாகாதிபதி எங்க இருக்காருன்னு பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தை மாசம் பாத்தீங்கன்னா அவர் வந்து மகர வீட்டை உட்காந்துருப்பார். அப்போ நான்குங்கிறது தாயார் ஸ்தானம் இல்லையா, ஒன்பதுங்கிறது பாக்கியஸ்தானம், தகப்பன் ஸ்தானம் இல்லையா. அப்போ அம்மா அப்பா இவங்க ரெண்டு பேரும் ஒண்ணு சேர்ற இடமா அங்க இருக்கும். அப்போ வந்து பாத்தீங்கன்னா நம்ம எந்த ஒரு சிந்தனை எடுத்தாலும் தாய் தந்தையை நம்ம அனுகூலம் பெற்று அவங்க ஆசி பெற்று நம்ம செய்யக்கூடிய காலமாக இருக்கும். உங்களோட முன்னோர்கள், உங்க தாய் வழி சொந்தம், தகப்பனா வழி சொந்தம், இவங்கெல்லாம் நம்ம கூடி கலந்து நான் இது செய்ய போறேன், அதை நான் பண்ணப்ப நீங்க வந்து கலந்து நீங்க பேசி செய்யக்கூடிய காலமாக இருக்கும். மாதா பிதா குரு தெய்வம். இதுல வந்து மாதா பிதா, அதாவது மாதாங்கிறது தாய், அந்த தாயை குறிக்கிறது உங்களுக்கு நான்காம் பாதிபதி சூரியன். இந்த சூரியன் இருக்கிறது வந்து பாத்தீங்கன்னா சனியோட வீடு சொல்லக்கூடிய ஒன்பதாம் பாவகம் பாக்கியஸ்தானம் தகப்பன ஸ்தானம் இங்க அமர்ந்து இவருடைய பார்வை எங்கன்னா உங்களுக்கு சந்திரன் மேல விழும், கடகத்து மேல அந்த சூரியன் பார்வை செலுத்த போறாரு. அப்போ தாயும் தந்தையும் என் இரு கண்கள் நீங்க பேசக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். எந்த ஒரு முடிவு இருந்தாலும் நீங்க தாய் தந்தை கேட்டு அவங்க நீங்க எடுக்கக்கூடிய காலமாக நான் பார்க்க போறேன். அதே மாதிரி வந்து பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்தை வந்து பாத்தீங்கன்னா சந்திரனை சூரியன் பார்க்கும்போது என்ன நடக்கும் பாத்தீங்கன்னா அரசு வேலை ஆதாயம் கிடைக்கும், அரசு வேலை இருந்துகிட்ட பிரச்சனைகள் தீரும், அரசாங்க உதவிகள் கிடைக்கும். அதே மாதிரி அதிகாரமிக்க நண்பர்கள் நபர்கள் மூலியமான ஆதரவு கிடைக்கும், அதிகாரமிக்க பதவிகள் கிடைக்கக்கூட வாய்ப்புகள் உண்டு. உடலில் இருந்துகிட்டு இருந்த நோய் நொடி பிணி பீடை தீரக்கூடிய காலமா இந்த காலம் இருக்கும். சார் ஏதோ ஒரு பிரச்சனை சார், என்ன வேணா கூட சார், ரொம்ப நாளா மருந்து சாப்பிட்டுட்டே இருக்கேன் சார், எனக்கு வந்து கிளிக் ஆகல சார். இப்ப வந்து யாராவது ஒருத்தவங்க வருவாங்க, ஒரு டாக்டர் அட்வைசபிள் பண்ணுவாங்க, இல்ல ஒரு மருந்து அட்வைசபிள் பண்ணுவாங்க. பாத்தீங்கன்னா அது உங்களுக்கு மிகப்பெரிய பலனை ஏற்படுத்தும். உடல்ல இருந்துகிட்டு இருந்த பிணி பீடை தீரக்கூடிய காலம். ஏன்னா சூரியன் சந்திரன் உடல் காரகனா பார்க்க போறார், அதே மனோகாரனை பார்க்க போறார். மனதுல புத்துணர்வு இருக்கும், மனதுல இருந்துகிட்டு இருந்த சோகங்கள் தீரக்கூடிய காலம் இந்த தை மாதம் ரிஷப ராசி நேயர் அன்பர்கள் உங்களுக்கே. அப்போ நீண்ட நாளா இருந்த குழப்பம் தீரப்போகுது. அதே மாதிரி உடல்ல முன்னேற்றம், உடல் ஆரோக்கியத்தை முன்னேற்றம் கொடுக்கக்கூடிய காலமாக பார்க்க போறோம். அதே மாதிரி தாயாருக்கு உடல்ல இருந்துகிட்டு இருந்த நோய் நொடி பிணி பீடையும் குறையும் ஃபர்ஸ்ட். சரி, இதுல அடுத்தபடியா எடுத்து பார்க்கும்போது இந்த சூரியன் அந்த கடகங்கிறது பாத்தீங்கன்னா உங்களுக்கு மூன்றாம் இடம் வரும். ரிஷபம் மிதுனம் கடகம் மூன்றாம் இடம் இல்லையா? அப்போ மூன்றாம் இடத்தை சூரியன் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா உபஜய ஸ்தானம், தைரிய ஸ்தானம், உங்களுடைய வெற்றி சார்ந்த சூரியன் பார்க்கும்போது வெற்றி என்னமோ உங்களுக்கேங்க, புரியுதா? வெற்றி, மனதில் ஒரு புத்துணர்வு கிடைக்கும். பட் இருப்பினும் சூரியன் அங்க பார்க்கும்போது, சூரியன் சனி வீட்டுல இருந்து பார்க்கும்போது ஒரு சிலருக்கு கண்கள்ல கோளாறுகள் வர வாய்ப்புகள் உண்டு, கண்கள் அடிபடுற வாய்ப்புகள் ஏற்பட வாய்ப்புகள் உண்டு. கண்ணை கவனமா பார்த்துக்கோங்க. கண் கண்ணாடிகள் அணியக்கூடிய காலமாக சிலருக்கு இந்த காலகட்டம் அமையும். அதுக்கு ப்ரீகேஷனா என்ன பண்ணுமோ பண்ணிக்கோங்க. இது ஒரு பக்கம். அடுத்தபடியா பாத்தீங்கன்னா குழந்தை பிறப்ப காத்துட்டு இருக்கவங்க எல்லாருக்குமே பார்த்தா இது அனுகூலமாக இருக்குங்க இந்த காலகட்டம். ஏன் நான் சொல்றேன்னு பாத்தீங்கன்னா, லக்னத்துல குரு உட்கார்ந்துருப்பார். அதாவது ராசி லக்னம், ரிஷப ராசி ரிஷப லக்னம் இருக்கீங்கன்னா உங்களுக்கு அங்க குரு பகவான் இருக்காருங்க. குரு பகவானோட பார்வை உங்களோட 5ஆம் இடத்துல விழும், 7ஆம் இடத்துல விழும், உங்களோட 11ஆம் இடத்துல விழும். சரி, இப்போ இந்த குருவோட பார்வை உங்களுக்கு இந்த அமர்ந்திருக்காரு பாத்தீங்களா சூரியன். இந்த சூரியன் மேலையும் நமக்கு குருவோட பார்வை விழும். 5 7 9 11 குரு பார்வை இல்லையா? இதுல 9ஆம் பார்வை எங்க வரும் அவருக்கு? உங்க அமர்ந்திருக்கக்கூடிய அந்த சூரிய பகவான் மேல வந்து விழுது இல்லையா? அப்ப இது ஒரு வகையான ராஜயோகம்னு சொல்லுவோம். அப்ப இங்க பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா கண்டிப்பாக அரசாங்க உதவி, நீங்க அரசுல எதிர்பார்த்துக்கிட்டு இருக்கிற அந்த ஒரு ஏதோ ஒண்ணு அரசாங்கம் வந்து எதிர்பார்த்தீங்க, அது வேலையா கூட இருக்கலாம், அது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய வாய்ப்புகள் இந்த மாதம் உண்டு. சரிங்க ஐயா, அடுத்தபடியா நம்ம இங்க என்ன சொல்ல வரோம்னு பாத்தீங்கன்னா, குடும்பத்துல இருந்த பிரச்சனைகள் நீங்க போகுது, குடும்பத்தை சந்தோஷங்கள் பிறக்க போகுது. உங்களுக்கு குழந்தை பாக்கியம் வேண்டி காத்திருந்தவங்க எல்லாருக்குமே குழந்தை பாக்கியம் கிடைக்கக்கூடிய ஒரு காலமாக பார்க்கப்படுறாங்க. அதே மாதிரி 7ஆம் இடத்தை வந்து இவர் பார்க்காரு இல்லையா? அப்ப கணவன் மனைவிக்குள்ள இருக்கிற அந்நூலியம் அதிகரிக்க போகுது. 5ஆம் இடத்தை அவர் பார்க்கும்போது குழந்தை பாக்கியம் கிடைக்க போகுது. 9ஆம் இடத்தை அவர் பார்க்கும்போது தகப்பன் மூலியமான ஆதாயங்கள் இருக்க போகுது. 11ஆம் இடத்தை அவர் பார்க்கும்போது பாத்தீங்கன்னா லாப மேன்மை சேர போகுதுங்க. அப்போ இந்த தை மாசத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷப ராசி ரிஷப லக்ன அன்பர்களுக்கு இந்த காலத்துல குழந்தை பாக்கியம் கிடைக்கிற அமைப்பும் இருக்கு. தகப்பன் தாய் இவங்களை போயிட்டு சந்திச்சு, சில பேர் வெளிநாட்டுல இருப்பாங்க, டக்குன்னு ஊருக்கு வர வாய்ப்பு கிடைக்கும். வெளியூர்ல இருப்பாங்க, நான் போய் அம்மா அப்பா பார்த்துட்டு சொல்லக்கூடிய அமைப்புகள் இருக்கும். அதே மாதிரி எந்த ஒரு முயற்சிக்கும் தகப்பன் தாய்கிட்ட வந்து அட்வைசபிள் கேட்கிற காலமாக இருக்கும். முன்னேற்றங்கள் இருக்கும், ஆதாயம் இருக்கும். இந்த காலகட்டத்துல முயற்சிகள்ல வெற்றிகள் இருக்கும், உடல்ல ஆரோக்கியத்துல முன்னேற்றம் இருக்கு. அதே மாதிரி பாத்தீங்கன்னா உங்களுக்கு வந்து தொழிலையும் முன்னேற்றத்தை கொடுக்க போறாரு. இது ஒண்ணு. அடுத்து இன்னொன்னு நம்ம என்ன சொல்றோம்னா, வரக்கூடிய அடுத்த மாதம் பாத்தீங்கன்னா இந்த சூரியனும் சனி இணையக்கூடிய காலம். அப்போ அடுத்த மாதத்துக்கு நம்ம இப்பவே நம்ம எப்படி நம்ம பண்ணலாம், அப்ப என்ன பண்ணலாம், அப்ப எது அப்பா கூட கலந்து உரையாடி அந்த வருகின்ற காலத்தை நம்ம எப்படி செய்யலாம், இதை எப்படி பண்ணலாம், எப்படி பண்ணலாம் திட்டமிடக்கூடிய காலமாக இந்த காலம் இருக்கும். புரியுதுங்களா? இதுல உங்களுக்கு இன்னும் அதிகமான பலன்கள் வேணும் பிரியப்படுற நீங்க முருக பகவான் வழிபாடு வச்சுக்கோங்க. அது முருகன்ல அறுபடை வீட்டுல எந்த ஒரு அறுபடை வீடாக இருந்தாலும் சரி, ஒரு முறை சென்று வழிபட்டு வாருங்கள். உங்களுக்கு வாழ்க்கையில முன்னேற்றங்கள் கிடைக்கும். வாழ்த்துக்கள், நன்றி. உங்களுக்கு ஜாதகம் பார்க்கணும், திருமண பொருத்தம் பார்க்கணும் பிரியப்படுற நீங்க ஸ்கிரீன் நம்பர் இருக்கு, கால் பண்ணி கன்சல்டேஷன் வாங்கிக்கோங்க. இன்னும் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணா வீடியோ பார்த்துட்டு நம்ம சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. வீடியோ லைக் பண்ணி உங்க ஃப்ரெண்ட்ஸ் ஷேர் பண்ணுங்க. வாழ்த்துக்கள், நன்றி.